கொஸ்லாந்தை மீரியபெத்த பகுதியில் மண்சரிவில் சிக்குண்டு உயிரிழந்த பத்து பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. உடல் பாகங்களை அடையாளம் காண்பதற்காக டி என் ஏ பரிசோதனைகளை மேற்கொள்ள உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் இருபத்தெட்டு பேர் காணாமற் போயுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
காணாமற்போனோரை தேடும் நடவடிக்கைகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன. ராணுவத்தினர் உள்ளிட்டவர்கள் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டனர். வீடொன்றின் பொருட்கள் இங்கு கண்டுபிடிக்கப்பட்டதுடன் அங்கு ஆடைகள் மற்றும் புத்தகங்கள் என்பனவும் மீட்கப்பட்டுள்ளன. மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அந்த மலை தொடர்பிலும் மேலும் சிலர் அவதானமாக கண்காணித்துக் கொண்டிருந்ததை எம்மால் அவதானிக்க முடிந்தது.
மண்சரிவால் புதையுண்ட மீரியபெத்த மக்களை தேடும் பணிகள் ஒன்பதாவது நாளாகவும் இன்று முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த பணிகள் முன்னெடுக்கப்படுகின்ற நிலையில் மீண்டும் மண் சரிவு ஏற்படக்கூடிய அந்த அவதான நிலை அந்த மலை மலைப்பகுதியில் காணப்படுவதாக இங்கு மீட்பு பணியில் ஈடுபடுபவர்கள் எமக்கு தெரிவித்தனர். அதாவது ஏற்கனவே வந்தது வந்ததை போன்று மீண்டும் ஒரு மண் மண் சரிவு ஏற்படலாம் என்ற ஒரு அவதான நிலை இவர்களை மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்டுகின்றனர். ஏனென்றால் ஒரு பகுதி மாத்திரமே சரிந்து விழுந்து விழுந்துள்ள நிலையில் ஏனைய மலைப்பகுதியில் உள்ள பகு பகுதியிலும் சரிவு ஏற்படலாம் என்ற அவதான நிலை காணப்படுவதால் இவர்கள் அது குறித்து தொடர்ச்சியாக அவதானிப்பதற்காக ஒரு இராணுவ தரப்பினர் அங்கு நிறுத்தி வைத்துள்ளது வைத்துள்ளார்கள். Newsfirst செய்திகளுக்காக லியோ நிரோஜதர்சன், மீரியபெத்திலிருந்து.
இந்த சம்பவம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட போலீஸ் விசாரணைகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது போலீசார் தெரிவித்தனர்.
ජනාධිපතිතුමා පොලිස්පති වෙච්ච
இதன்போது கவனயீனமான முறையில் ஏதேனும் ஒரு தரப்பினர் செயற்பட்டிருந்தால் அது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு ஜனாதிபதி போலீஸ் மா அதிபருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். பத்தொன்பது பேரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்த மக்களுக்கு முழுமையாக அறிவிக்கப்பட்டுள்ளதா என்பது தொடர்பில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அடையாளம் காண முடியாத சடலங்கள், உடல் அவயங்கள் இருக்குமாயின் ரசாயன பகுப்பாய்வாளர்களினால் மாதிரிகள் பெறப்பட்டு அவற்றை கொண்டு டிஎன்ஏ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படும். நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நபர்களை ஊகத்தில் அடையாளம் காண்பதற்கு முயற்சிப்பதில்லை.
කෙනෙක් අනුමානයට හඳුනා ගැනීම අපි කිසිසේත් සිදු කරන්නේ නැහැ.